மீன் பிடிக்கிறதுக்கு வலையை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆகவே ரெண்டு கெண்டை பிடிச்சிட்டோம். அதனால் நீங்களும் எல்லாம் வந்துடுங்க. கெண்டையை காட்டக்கூடாது, கெண்டையை காட்டினா கண்ணு போட்டுருவீங்க. அதனால் இதே பாரு தண்ணி வருது. யாராக இருக்கும் பார்த்தியா? ஏ பாரு கூமாப்பட்டி கோட்டையடி எல்லாருக்கும் வந்துடுங்க. வலையை எடுத்துகிட்டு வாங்க. நேராக தயனோடைக்கு நேர் இருக்குது, வாங்க.
அவர் கண்டாத மாத்திரம். திருமலாங்கடா. டேய் திருமலா, போடா கீழே இறங்கு போ.
பாறை விசிறினா சும்மா நினைப்போம். இந்த கண்ணி தெரிஞ்சா.